ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அது சாத்தியமானது உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டில் வந்து பணம் சேரலை, பணம் புழங்கலை, பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பரிகாரம், சின்ன பரிகாரம், எளிமையான பரிகாரம், ஆனால் வலிமையான ஒரு நிவர்த்தி நமக்கு கிடைக்கும். எப்போவும் நான் சொல்வேன், நிறைய மந்திரங்களை தண்ணியில் எழுத சொல்வேன். குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பக்கெட்டில், அந்த டப்பில் இருக்கிற அந்த தண்ணி, சுட தண்ணியோ பச்சை தண்ணியோ எது இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தண்ணியில் நம்ம ஆள்காட்டி விரல் வச்சு சில மந்திரங்களை எழுத சொல்வேன். அந்த மாதிரி நிறைய பேருக்கு மந்திரங்களை சொல்லி கொடுத்துருக்குறேன். அந்த மந்திரங்களை உங்கள்கிட்ட இருக்கும். அதுக்கு மேலே போயிட்டு லட்சுமி கடாட்சம் வேணும் அப்படின்னா அந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. அந்த மந்திரத்தை எழுதுங்க. சில பேருக்கு மந்திரம் சொல்லாமல் புதுசாக இந்த பதிவை நீங்கள் பார்ப்பீங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவங்க என்ன செய்கிறீங்க, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் அப்படின்னு அந்த மந்திரத்தை தண்ணியில் எழுதுங்க. அந்த தண்ணியில் எழுதுறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பசுவினுடைய கோமியம் இருக்கு இல்லையா, பசுவினுடைய கோமியம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அதை ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து பாத்ரூமில் வச்சுக்கோங்க. பாத்ரூமில் தண்ணி நீங்கள் நிரப்புறீங்க, உங்களுக்கு சௌகரியமாக எது உங்களுக்கு சாத்தியமாக இருக்குதோ, சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ, அதில் நீங்கள் ஒரு மூணு சொட்டு அதில் அந்த கோமியத்தை விட்டுருங்க. பசுவினுடைய கோமியத்தை கொஞ்சம் போல் குளிக்கிற அந்த தண்ணியில் கொஞ்சம் கலந்துருங்க. கலந்துட்டு குளிச்சிருங்க. அந்த தண்ணியிலே குளிக்கணும். நாற்பத்தி எட்டு நாள் அதில் குளிக்கணும். அப்படி தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்கிற தரித்திரம் விலகிடும், பணம் மழை கொட்டும். அதுக்கப்புறம் முழு பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பாசி பருப்பும் கூட வெல்லம் கலந்த தண்ணி, பாசி பருப்பு வெல்லம் இந்த கலந்த அந்த தண்ணியில் ஊற வச்சு, பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த தண்ணியில் ஊற வச்சு அதை மறுநாள் இன்றைக்கி வந்து அந்த வெல்லம் கண்ண கலந்த தண்ணியில் பாசிப்பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த பாசிப்பருப்பை எடுத்து பறவைகளுக்கு பறவைகளுக்கு பசுக்கு, பறவைகள் இல்லைன்னா பசு கிடைக்கும், பசு இல்லைன்னா பறவை கிடைக்கும் ஒரு ஊரில். ஸோ அதுக்கு கொடுத்தோமானா தொடர்ந்து அதையும் நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வந்தோம்னாக்கா இந்த பணத்தடை நீங்கிடும், நமக்கு பண வரவு கிடைக்கும், பண பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு தாயாருக்கு அபிஷேகத்திற்கு என்ன, வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு தாயாருக்கு அபிஷேகத்துக்கு பசும்பால் வாங்கி போய் கொடுக்கணும். ஒரு லிட்டரு கொடுத்துட்டோம்னாக்கா பணம் கண்டிப்பாக வரும். அதுக்கு பிறகு பச்சை நிறமான வளையல், பச்சை கலரில் வளையல் வாங்கி போய்ட்டு அம்மனுக்கு, அதாவது அந்த தாயாருக்கு, பெருமாள் கோயிலில் இருக்கிற தாயாருக்கு, ஆண்டாள் இருக்கலாம் அல்லது வேறு தாயார் இருக்கலாங்க, அந்த தாயாருக்கு சாத்தணும்னா நமக்கு கண்டிப்பாக பண வரவு கிடைக்கும். அதுக்கப்புறம் பெண்கள் வந்து இடது கையில் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணியணும். மோதிரம் வந்து தங்கத்தை விட வெள்ளிக்கு தான் அதிகமான ஒரு பலன் கிடைக்கும். அதுக்கு தான் ஒரு ப்ராஸ்பரிட்டி இருக்கும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தன வரவு அதிகரிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரிப் டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. பசும்பாலை பசும்பாலை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்துக்கு ஊற்றணும். வில்வ மரத்துக்கு பசும்பாலை சுக்கிர ஓரையில் ஊற்றணும். இதை வந்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான், கண்டிப்பாக செய்யுங்க, பலன் கிடைக்கும். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.